மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக் தெரிவித்துள்ளார். மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதில் முதற்கட்டமாக பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வழித்தடம் அமைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மதுரை ரயில் நிலையத்திற்கு அருகே அமைக்கப்பட உள்ள நிலத்தடி மெட்ரோ ரயில் நிலையத்திற்கான இடத்தை தேர்வு செய்வது மற்றும் இரு ரயில் நிலையங்களை ஒருங்கிணைப்பது குறித்து சென்னை மெட்ரோ ரயில் திட்ட நிர்வாக இயக்குநர் சித்திக், திட்டப்பணிகள் இயக்குநர் அர்ஜுனன் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சித்திக், மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் அமைப்பது குறித்து விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு மத்திய அரசிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்த சில மாதங்களில் கட்டுமான பணிகள் தொடங்கும் எனவும் இத்திட்டத்தை நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டு கட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் இதில் உயர்நிலை பாலம் கொண்ட வழித்தடம் அமைக்க இரண்டு ஆண்டுகளும் சுரங்கப்பாதை வழித்தடம் அமைக்க மூன்று ஆண்டுகளும் ஆகலாம் என்று மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக் தெரிவித்தார்.